لا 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 لا
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. அன்பிற்குரிய சகோதரர்களே, தொடர் 23. இந்த தொடரை பொறுத்த வரைக்கும் போர் சமயத்தில் எப்படி நடந்து கொள்வது என்கின்ற ஒரு அழகான இறைவசனம், அது மூமின்களுக்கான ஒரு உபதேசமாகவும் அல்லாஹு ரப்புல் ஆலமீன் வழங்குகின்றான். பொதுவாக போர்க்களம் என்று சொன்னாலே அதற்கென்று ஒரு தனிப்பட்ட உபதேசம் வழங்கப்படும். இங்க அல்லாஹ் என்ன உபதேசத்தை வழங்குகிறான் என்றால், உங்கள இருக்கக்கூடிய சில பேரிடத்துல நீங்க கவனமா இருங்க அப்படின்னு என்ன செய்யறான் அல்லாஹு ரப்புல் ஆலமீன் பேசுகின்றான். அப்போ இன்னொரு செய்தியும் இதுல நாம படிக்கும்போது உணர முடிகிறது. என்ன அப்படின்னு சொன்னா, யார் நயவஞ்சகர்கள் அப்படிங்கிறத என்ன செய்ய முடியுது, அந்த போர்க்களத்துல நீங்க கண்டுபிடிச்சிடலாம் அப்படிங்கிறத இறைவன் சொல்லக்கூடிய அந்த செய்தியை நாம் உணர முடிகிறது. அப்போ அந்த இரண்டு செய்திகளை சுமந்து வரக்கூடிய இந்த இறைவசனத்தில் அல்லாஹு ரப்புல் ஆலமீன் சொல்கின்றான், யா ஐயுஹல்லதீன ஆமனு, நம்பிக்கை கொண்டவர்களே, ஹுது ஹித்ரக்கும் ஃபன்ஃபிரு சுபாத்தின் அவின்ஃபிரு ஜமீஆ. ஹுது ஹித்ரக்கும் ஃபன்ஃபிரு சுபாத்தின் அவின்ஃபிரு ஜமீஆ. இறை நம்பிக்கை கொண்டவர்களே, உங்கள் பாதுகாப்புக்கான முன்னெச்சரிக்கை நடவடிக்கையை நீங்கள் மேற்கொள்ளுங்கள். போர்க்களத்துக்கு போகும்போது உங்கள் பாதுகாப்புக்கான முன்னெச்சரிக்கை நடவடிக்கையை நீங்கள் மேற்கொள்ளுங்கள். அதே நேரத்தில் நீங்கள் அணி அணியாக என்ன செய்யுங்கள், போர்க்களத்திற்கு புறப்படுங்கள். அல்லது மொத்தமா வேணாலும் போங்க. ஆனா என்ன செய்யணும், நீங்க உங்க பாதுகாப்புக்கான முன்னெச்சரிக்கை நடவடிக்கையை மேற்கொள்ள வேண்டும் என்கின்ற அந்த ஒரே ஒரு உபதேசம் தான் ரொம்ப அற்புதமான உபதேசம். அப்ப இந்த உபதேசத்திற்கு அடுத்தடுத்த வசனங்கள் என்ன சொல்லுது அப்படின்னு பார்க்கும்போது, சில பேர் போருக்கு போகாம பின்தங்கிடுறாங்க. நிச்சயமாக அவங்க உங்களோட தான் இருக்கிறாங்க, கூடயே தான் இருக்கிறாங்க. அந்த சிலர்கிட்ட கவனமா இருக்கணும் அப்படின்னு நம்ம பார்த்தோம்ல, அந்த சில பேர் உங்களோட தான் இருக்கிறாங்க. நீங்க போருக்கு போய் உங்களுக்கு ஏதாவது சோதனை ஏற்பட்டுச்சுன்னா, நல்ல வேளையாக இறைவன் என்ன செஞ்சிட்டான், எனக்கு அருள் புரிந்து விட்டான், அதனால்தான் நான் அவர்களோட போருக்கு என்ன செய்யல, அவர்களோடு கலந்து கொள்ளவில்லை என்று அந்த ஆள் சொல்றான். ஒருவேளை நீங்க போருக்கு போய் உங்களுக்கு அல்லாஹ்விடத்திலிருந்து ஏதாவது அருள் கிடைச்சிருச்சுன்னு சொன்னா, அந்த நபர் என்ன சொல்லுவான் அப்படின்னா, உங்கள இருக்கக்கூடிய அந்த சில பேர் என்ன சொல்லுவாங்க அப்படின்னு சொன்னா, நானும் அவர்களுடன் இருந்திருந்தால் மாபெரும் வெற்றி பெற்றிருப்பேனே அப்படிமா. அப்படி சொல்லிட்டு அல்லாஹ் சொல்றான், இதற்கு முன்பு உங்களுக்கும் அவர்களுக்கும் இடையே எந்த உறவும் இல்லாததை போன்று அவன் கூறுகிறார். அந்த நபர் என்ன சொல்றான், இதுக்கு நீ அவங்க கூட தான் இருக்கிற, ஆனா நீ போருக்கு வரல, நீ போருக்கு வரல. அப்ப இது சம்பந்தமா ஃபஸீரீன்கள் சொல்றாங்க, இந்த வசனம் யாருடைய தொடர்பாக இறக்கப்பட்டது அப்படின்னு பார்க்கும்போது அப்துல்லா பின் உபை பின் சலூல் என்று சொல்லக்கூடிய ஒரு முனாஃபிக்குடைய தொடர்பாக இது இறக்கப்பட்டது. அவன் தான் போருக்கு போறவங்களை தடுத்துக்கிட்டு போகாதீங்கன்னு சொல்லிக்கிட்டு போர் முடிஞ்சோன்னு இப்படி பேசிக்கிட்டு திரிஞ்ச ஒரு நபர் என்றால் அந்த அப்துல்லா இப்னு உபை இப்னு சலூல் அவன் தான் அப்படிங்கிற அந்த விளக்க உரையை நம்ம என்ன செய்யறோம், கேட்கிறோம், பார்க்கிறோம். ஆக அன்பிற்குரிய சகோதரர்களே, ஒரு போர்க்களம் என்ன செய்யும் அப்படின்னா யாரு நயவஞ்சகன் அப்படின்னு நமக்கு அடையாளப்படுத்தும். நம்ம கூட கடைசி வரைக்கும் இருக்க மாட்டான், கடைசி வரைக்கும் என்ன செய்ய மாட்டான், இருக்க மாட்டான். அதுல ரொம்ப தெளிவா கண்டுபிடிச்சிடலாம். நமக்கு பிரச்சனை அப்படிங்கும்போது யார் வெளியே போறானோ, போர் மட்டுமல்ல, நமக்கு பிரச்சனை அப்படிங்கும்போது யார் நம்மளை விட்டுட்டு ஒதுங்கி போறானோ அவன்கிட்ட ஏதோ சைத்தான் விளையாடுறான் அப்படிங்கிறத நாம என்ன செய்யணும், கவனமா இருக்கணும். அதே நேரத்தில் நமக்கு நன்மை கிடைக்கும் போது நம்மளோட வந்து உரசுறது, ஒட்டுறது, எல்லா காரியங்களையும் பண்ணும்போது அவர்களிடத்துல என்ன செய்யணும், மிக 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 கவனமாக இருக்க வேண்டும் என்கின்ற செய்தியை தான் இந்த இறைவசனம் சொல்லுது. ஆனா இது முழுக்க முழுக்க போருக்காக சொல்லப்பட்டதுதான். போருக்கு இறை நம்பிக்கை கொண்டோரே, உங்கள் பாதுகாப்பிற்காக நீங்கள் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையை மேற்கொள்ளுங்கள் அப்படிங்கிறது போருக்காக. போர் நடக்கும்போது ஒரு மூமின் எப்படி இருக்க வேண்டும் என்று சொல்லக்கூடிய அற்புதமான இறைவசனம். இந்த இறைவசனம் 71, 72, 73 சூரா அன்-நிசால என்ன செய்யப்பட்டிருக்கு, இறக்கி அருளப்பட்டிருக்கிறது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நாம் கேட்ட செய்திகளை நினைவில் வைக்கக்கூடிய பாக்கியத்தை தந்தல் புரிவானாக. தொடர்ந்து இணைந்திருங்கள். அடுத்த தொடரிலே சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.